AstroVed Tamil channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஸ்ட்ரோவேட் மூலமாக 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான சனி பயிற்சியுடைய பலாபலங்களை எல்லாம் இப்பொழுது நான் சொல்ல போகின்றேன். காரணம் என்னென்னா, நவகிரகங்களில் குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியினுடைய முழுமையான பலனை நமக்கு தருவது தடுப்பது சனிதான். சனி கொடுப்பதை எவன் தடுப்பான், சனி தடுத்து விட்டால் எவன் கொடுப்பான் என்பதெல்லாம் உண்மைதான். அரசன் முதல் ஏன் ஆண்டவன் வரை சராசரி மனிதன் வரை கர்மாவின் பலனை தருவதில் சனிக்கு ஈடு இல்லை. அப்படிப்பட்ட சனி பயிற்சி பலம் பயம் கலந்த அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுது. அப்படிலாம் கிடையாதுங்க. சனி பகவான் வந்து ஒரு யோகக்காரன் சொல்வேன். நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுவை தான் யோகக்காரன் சொல்லுவோம். இல்லைங்க, யோகத்தை தரக்கூடியவன் சரியான முறையில் தரக்கூடியவன் தான் சனி. ஒரு மனிதனை அரசுல வாழ்க்கையில் ஆன்மீகத்தில் உயர்த்தி உன்னதமான நிலையை உட்கார வைத்து பார்க்கின்றவன் தான் அவர். அங்கு தவறு நடக்குமானால் உடல் ரீதியாக மன ரீதியாக தண்டிக்க தயங்காதவனும் சனிதான். அப்படிப்பட்ட சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 17/1/2023 திருக்கணிகத பிரகாரம் பயிற்சியானாலும் கூட முழுமையான சனி பகவானுடைய பயிற்சியை நாம் அனுபவிக்க முடியாத பொழுதுதான் வாக்கிய பஞ்சாங்கம். இந்த வாக்கிய பஞ்சாங்கம் காலக இதை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருக்கக்கூடிய திருநள்ளாறிலே 1000 ஆண்டுகள் கடந்தும் இன்று கொண்டாடப்படுகின்றது. சனி பகவான் நலனுக்கு நற்கதி கொடுத்த இடம். அப்படிப்பட்ட அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு புதன்கிழமை சனி பகவான் பெயர்ச்சி ஆட. இதே சனி பெயர்ச்சி தான் திருத்தணியிலிருந்து சோழிங்கருக்கு இடையில பார்த்தீங்கன்னா அகூர் பஸ் ஸ்டாப் இடது பகை பக்கம் தூரம் போனீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம், அங்கும் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பை இறைவன் சனி பகவானை தொட்டு வணங்கலாம், நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம், திலதீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சி 12 ராசி 27 நட்சத்திரத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எந்த விதமான நற்பலனை தரும் வேற 2.5 வருட காலமாக என்பதைத்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். தனுசுல இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்தராடம் ஒன்றாம் பாதம் சோழி பிரசரத்து மூலமாக பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல காலகட்டங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு தாகம் ஏற்படுது, தவித்த வாயின்னு சொல்லுவாங்க. அந்த தவித்த வாய்க்கு தண்ணீர், பசித்த வயிற்றுக்கு ஒரு கபலம் சோறு, கலங்கி நின்ற மனசுக்கு ஒரு ஆறுதல்.
கடலில் விழுந்துட்டோம், தத்தளிக்கிறோம், கரை தெரியலை. அப்போ ஒரு கலங்கரை விளக்கம் தெரிகிற மாதிரி ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னா என்னை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் மூணாம் வீட்டில் அமர்கின்றார். இந்த மூணாம் வீடு ஒரு அற்புதமான வீடு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூணாம் வீட்டில் அமர்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாம் துலங்கும்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இழந்த அத்தனையும் பிரிந்த அத்தனையும் திரும்ப ஒன்று சேர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த தனுசு ராசிக்கு அமைய போகின்றது. ஐயோ, நல்ல திருமணம் அமையலை, திருமணம் அமைந்தாலும் அந்த திருமணத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சிறப்பு இல்லை, பெற்றோரும் ஒதுக்குறாங்க, வெறுக்கிறாங்க, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு பின்னால் இருந்தவெல்லாம் உயர்ந்த பதவியை நோக்கி நகர்ந்து விட்டான், அரசியல் எனக்கு பின்னால் வந்தவங்களாம் ஒரு அற்புதமான நிலையை அடைந்து விட்டார்கள், ஆன்மீகத்தில் நான் இன்றைக்கும் சராசரி நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், போட்டியும் பொறாமையும் தான், செய்யாத குற்றத்துக்கு தண்டனை தான், இப்படி புலம்பி தவித்தவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான காலகட்டம். அதான் ஒரே ஒரு தான் சொல்லணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மூணாம் வீட்டில் அமர்வது அற்புதம் என்றே சொல்வேன். தொட்டதெல்லாம் துலங்கும் உங்கள் வாழ்க்கையில். அதே நேரத்தில் கவனமாக இருங்க. எல்லாத்தையும் கொடுக்க போகிறான் யோககாரகனாகிய ராகு. யோககாரகன் கொடுத்த அத்தனையுமே ஒரு எல்லையிலோடு நின்று போச்சு, முழுமையாக அடைய முடியல. திருமணம் பேசுகிறாங்க, திருமணம் நடக்கலை, திருமணமாகியும் குழந்தை பேர் இல்லை, நிறைய நகை வாங்கணும், அந்த நகை பூரா அடமான கடையில் இருக்குது, நல்ல தொழில் அமைஞ்சது, தொழில் நடத்த பொருளாதாரம் இல்லை, வெளிநாடு யோகா கிட்டியும் போக முடியல, எல்லாம் இருந்தும் கடுமையான நோயினால் பாதிப்பு, யாரோ செய்த தப்புக்கெல்லாம் நான் பலன் அனுபவிக்கிறேன் என்றெல்லாம் கலங்கி உங்களுக்கெல்லாம் உங்கள் கலக்கத்தை தீர்க்கின்ற ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இந்த சனி பெயர்ச்சி. 2.5 வருட காலம் இதை நீங்கள் சரியாக முறையில் பயன்படுத்தி கொள்வீர்களால் உங்கள் வாழ்வுக்கு நலம் பெறும், வளம் பெறும். என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வட்டம், மேலிருப்பவன் கீழே வர்றது, கீழே இருக்கிறவன் மேலே போகிறது இயற்கை தான். ஆனாலும் கூட எல்லோரும் மேலே போயிடுறது இல்லைங்க, எல்லாரும் கீழே வந்துடுறது இல்லை. அற்புதமான ஒரு வாழ்வு வேலும். என்னை பொறுத்தவரை சோழி பிரசனத்தில் ஒரு தனிப்பட்ட கிரகத்துடைய பயிற்சி இவற்றெல்லாம் சொல்லுவதல்ல, அந்த கிரகத்தோடு யாரெல்லாம் துணை செய்கின்றார்கள் என்று பார்த்தோம்னா இந்த பாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு அற்புதமான கிரகம் உங்களுக்கு துணை நிற்கிறார் சுக்கிரன். தேவகுரு கைவிட்டாலும் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாட்டா கூட தேவகுருவுக்கு இணையான பலம் வாய்ந்தவர் தான் சுக்கிரன். கலத்திரகாரகன், நல்ல மனைவி, நல்ல குழந்தை எல்லாம் இருக்குங்க. அதை அனுபவிக்கணும் இல்லையா? அந்த அனுபவிக்கின்ற ஒரு இயல்பு தன்மையை தரக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் துணையாக இருப்பதனால, தேவகுருவுக்கு இணையான அசுரகுரு துணை இருப்பதனால, சனி பகவானுடைய கடுமையான பாதிப்பிலிருந்து விடுதலை பெற்றவங்க வாழ்க்கையில இனி பொன்னான நாள், இனி கைவீசி நடங்கள், நிம்மதியான ஒரு வாழ்வு. கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த நோயும் இனபுரியாமல் இருந்து சம்பாதிச்ச பணமெல்லாம் விரய செலவாக இருந்த ஒரு காலகட்டத்தில் சுப செலவாக மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வே நடக்க இல்லை, என்ன பண்ண போறோம் என்ற கலங்கிய வாழ்வு. குடும்பத்தில் பெற்ற தாய் தந்தையர் கூட மதிக்கலை, பெற்றோரோடு வாழ முடியல, பிரிந்து வாழ்கின்றேன், பயத்தோடு வாழ்கின்றேன், அச்சத்தோடு வாழ்கின்றேன்.
என்றெல்லாம் கலங்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தால் கலங்கி போயிடுறோம், சந்தோஷம் வந்தால் நிலைகுலைந்து போகின்றோம். இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கொக்கை பார்ப்பீங்க, நிறைய மீன்கள் ஓடும், கவனம் செலுத்தாது. கொழுத்த பருத்த ஒரு மீன் வரும்போது அப்படியே கவிக்கும். அருமையான சந்தர்ப்பம். சந்தர்ப்பத்திற்கு உங்கள் வாழ்க்கையில் இனி சந்தர்ப்பம் சரியாக அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்களானால் 12 ராசி 27 நட்சத்திரத்தில் அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு தான். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சிசு சாபம் இருக்குமோ என்று என் மனம் சோழி பிரசனம் சொல்வதனால, சிசு சாபம்னா என்னென்னா அந்த குழந்தை பெறுவதற்கு முன்போ பெற்ற பின்போ ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த கரு கலைக்கப்படுமானால், இயற்கையாக கலைந்து விட்டால் அது ஒரு சாபமாக மாறி நம்முடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை தரும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தாய் ஒரு எல்லை வரைக்கும் தான் துணை வருவா, மனைவி ஒருவளே அந்திம காலம் வரை நம் வாழ்க்கைக்கு வருவா. ஒரு தாயை தாயாக தான் சொல்ல முடியும், ஆனால் மனைவியே தாயாக சொல்லலாம். எப்போ கலங்கி நிற்கும் பொழுது, வாடி நிற்கும் போது, கடுமையான நோயினால் பாதிக்கும் போது, அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை தந்துடும் சிசு சாபம். அது இருக்குமா என்பதை ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து தெரிந்து கொள்வீர்களானால் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம் பிரச்சனை தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல காலம் தனுசு ராசிக்கு. அதே நேரம் நீங்கள் ஒன்று செஞ்சுக்கணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசை பொறுத்த வரைக்கும் மூணாம் வீட்டில் அமர்வது நற்பலன் தந்தால், அதாவது கைக்கு எட்டுறது வாய்க்கு எட்டாத ஒரு சூழ்நிலை கூட சிலருக்கு நடந்திருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த திருத்தணியில் இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று நல்லெண்ண தீபம் அபிஷேகம் பண்ணி தில தீபம் என்று சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்று வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த சிசு சாபத்திலிருந்து விளக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கர்மாவினுடைய கர்த்தாவே சனி தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஒரு சின்ன ஆயுஷ் கோமம்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் செய்து கொள்வீர்களானால், ஏன்னா ஆயுள்காரகன் என்று சனி சொல்வார்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இனி கவலைப்பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம், வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த 2.5 ஆண்டு சனி பகவான் பார்வையில் படுகின்ற உங்கள் வாழ்வு.